Tamil சினிமாவில் இசையின் அழகையும் இனிமையையும் உலகிற்கு அறிமுகப்படுத்திய பிரபல இசையமைப்பாளர் தேனிசை தென்றல் தேவா தற்போது அவரது இசை பயணத்தின் ஒரு முக்கியமான மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க தருணத்தை அனுபவித்துள்ளார். சமீபத்தில் அவர் ஆஸ்திரேலியாவிற்கு சென்றபோது அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் அவருக்கு சிறப்பான வரவேற்பு வழங்கப்பட்டது. ஆஸ்திரேலியாவில் அமைந்துள்ள நாடாளுமன்ற வளாகத்தில் இசையமைப்பாளர் தேவா அவர்களை மிகவும் உயர்ந்த மரியாதையுடன் வரவேற்று நாடாளுமன்ற சபாநாயகர் இருக்கையில் அமர்த்தி மரபுமிக்க செங்கோல் வழங்கி கௌரவித்தனர். இந்த நிகழ்வானது தமிழ் கலாச்சாரத்திற்கும் உலகளாவிய தமிழர்களுக்கும் ஒரு பெருமைமிக்க தருணமாக விளங்கியது. தேவா அவர்கள் சபாநாயகர் இருக்கையில் அமர்ந்திருப்பது குறித்த புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் தற்போது சமூக வலைதளங்களில் பரவலாக வைரலாகி வருகிறது.